கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை நான் மறவேன். Nagarathar Kulam வலை ஒளி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் தமிழ்ச்செல்வி உடையப்பனின் அன்பான வணக்கங்கள். சிவ பக்தர்களுக்கு கோடி வணக்கங்கள். ஆகஸ்ட் மாதத்தில் அபூர்வ பிரதோஷம் வருகிறது. நம் வாழ்விலே ஏராளமான அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்து வருகிறது. அந்த வகையில் ஆகஸ்ட் மாதத்தில் அபூர்வ பிரதோஷம் வருகிறது. ஒரு மாதத்தில் 2 பிரதோஷம் வரும் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். ஆனால் இந்த குரோதி ஆண்டில் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே சுமார் 3 பிரதோஷம் வருகிறது. இது அபூர்வ பிரதோஷமாக கருதப்படுகிறது. 1/8/2024 ஆடி மாதம் வியாழக்கிழமை குருவார பிரதோஷம். 17/8/2024 ஆவணி மாதம் சனிக்கிழமை சனி பிரதோஷம். 31/8/2024 ஆவணி மாதம் சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம். இந்த மாதிரி பிரதோஷம் 4 வருடங்களுக்கு ஒரு முறை வரும். ஆகவே அன்பர்களே, இந்த 3 பிரதோஷத்திற்கும் தொடர்ந்து நீங்கள் எப்போதும் செல்லக்கூடிய கோவில்களுக்கும் செல்லலாம். அப்படி இல்லையெனில் உங்கள் ஊர்களில் வழிபாடு இல்லாமல் பராமரிப்பு இல்லாமல் இருக்கும் ஆலயத்திற்கு சென்று தொடர்ந்து 3 பிரதோஷ வழிபாடு செய்தால் மிக பெரிய நற்பலன்களை பெற முடியும். தடை பெற்ற திருமணம் நடைபெறும், குழந்தை பாக்கியம் கிட்டும், கடன் பிரச்சனை தீரும். ஆகவே அன்பர்களே, தொடர்ந்து இடைவிடாமல் 3 பிரதோஷ வழிபாடுகளை செய்து இறைவனிடத்தில் பலன்களை பெற்று செல்லுங்கள். கோயிலுக்கு போக முடியலையா? கவலை வேண்டாங்க. உங்க இல்லத்துல இருந்தபடியே பூஜை செய்யலாம். உங்கள் இல்லத்தில் ஓர் சந்தன லிங்கத்தை உருவாக்கி தூபம் தீபம் வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைத்து அர்ச்சனை செய்து கற்பூரம் தீபாராதனை செய்து வழிபாடு செய்தால் மிகுந்த பலனை தரும். பிரதோஷ வழிபாட்டின் பலனும் பெறலாம். அனைவரும் பிரதோஷ வழிபாட்டின் புண்ணியம் பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. ஓ.
இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.